ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம்ல இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா வந்து இப்போது ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, சித்ரா வந்து அவங்கள நிப்பாட்டுறாங்க. என்ன நீ பெரிய எஜமானி மாதிரி ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டா இங்கே இருக்கிற வேலை எல்லாமே நாங்கள் வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் காயத்ரியும் ஆரம்பிக்க உடனே ராஜலட்சுமி வந்து சொல்கிறாங்க, நீ தானே வந்து என்னமோ இந்த வீட்டையே மகா தான் தாங்குற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, வேண்டாம், அவள் பாட்டி அவள் ஆஃபீஸ் போகட்டும், இனிமேல் கிச்சன் பொறுப்பு ஃபுல்லாக அனாமிகாவே பார்த்துக்கட்டும், எல்லாருக்கும் அனாமிகா தான் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி ராஜலட்சுமி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் வந்து மளிகை சாமான் லிஸ்ட் எல்லாம் வந்து போட்டாச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே காயத்ரி சொல்ல உடனே வந்து சித்ரா சொல்றாங்க, இந்த வீட்டு பொறுப்பு எல்லாமே ராஜலட்சுமி அக்காட்ட தான் இருக்கணுமா என்ன அப்படின்னதும் உடனே வந்து ராஜலட்சுமி சொல்றாங்க, ஆமாத்த நானும் இந்த வீட்டு பொறுப்பை வந்து மாத்தி விட்டலான்னு சொல்லிட்டு பாக்குறேன், பொறுப்பை இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைச்சிடலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா ஆமா கொத்து சாவி வந்து ராஜலட்சுமி அக்காட்ட தான் இருக்கணுமா என்ன அப்படின்னதும் கொத்து சாவியும் கொடுத்தலான்னு இருக்கேன் அத்தை அப்படின்ற மாதிரி ராஜலட்சுமி சொல்றாங்க. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ராஜலட்சுமி வந்து யார் கையில கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. காயத்ரிக்கும் சித்ராக்கும் அவங்க கைக்கு தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு இருந்தாலுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ட்விஸ்டா ராஜலட்சுமி வந்து மகா கையில கொத்து சாவியை வந்து கொடுத்துட்றாங்க. மகா வந்து ஃபர்ஸ்ட் தயங்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து முழு மனசோட அந்த சாவியை வந்து வாங்குறாங்க. இப்படி ஒரு ப்ரமோதான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்போ ராஜலட்சுமி மகாவை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி வந்து சொன்னாங்க இல்லையா, நீ வந்து மகாவை ஏத்துக்காததுனாலதான் வீட்டில் இருக்கிற மற்றவங்க எல்லாம் மகாவை வந்து கிள்ளிக்கிறியா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறம் ராஜலட்சுமிகிட்ட இப்போ சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது கண்டிப்பாக அனாமிகாவுக்கு வந்து பல்பு தான், அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. காயத்ரிக்கும் அப்படியே பேயறிஞ்ச மாதிரி வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்க போகுது. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.